நான் தோத்துட்டேன்ல, நான் இந்த வாழ்க்கையில தோத்துட்டேன்ல. இந்த மங்கத்தை எடுக்கிற முடிவு எதுவுமே தப்பா இருக்காது. நான் எடுக்கிற முடிவுல இருந்து எப்பவுமே நான் பின்வாங்க மாட்டேன். ஆனா இந்த வாட்டி நான் தோத்துட்டேன்ல, நான் தோத்துட்டேன். ஐயோ அக்கா மாறி, நீ என்னவும் சொல்லாத மாறி, நான் தோத்துட்டேன் மாறி. என் மைண்டை என்னால சேஞ்ச் பண்ணவே முடியல
நீங்க எடுத்த முடிவு நல்ல முடிவு ஆண்டி. உங்களை எல்லாரும் பாராட்ட தான் செய்வாங்க ஆண்டி. நீங்க நல்லவிய.
மாறி. நீ சொல்லு மாறி, உங்க அக்கா கண்டி நீ நல்லா யோசிச்சு சொல்லு. அந்த கம்பு நாட்டி கம்பு நாட்டி நான் யாசன பயல விண்மீனி கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? நீ சொல்லு மாறி. அக்காளே, நான் அந்த பையனை பார்த்து அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேன், அந்த பையன் நல்ல பையன் அக்காளே, விண்மீனை கண்கலங்காம பாத்துக்கிடுவான். அவனையே நம்ம விண்மீனை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அக்காளே. நான் சொல்லதை கேளு, இதுக்கு மேல நீ முடிவா மாத்தாத. குழந்தை எங்க? கார் பார்க் பண்ண போயிருக்கா அக்காளே, இப்ப வந்துருவாவ. நீ அந்த பையன்கிட்ட சொல்லிட்டியா?
எந்த பையன்கிட்ட ஆண்டி?
அதான் அந்த விண்மீன் ஒருத்தன் கூட ஓடுனாலே அவன்கிட்ட. ஏன் அக்காளே உன் வாயால என் பேர கூட நீ சொல்ல மாட்டியா? நான் கொஞ்ச நெஞ்சம் யாச்சை யாச்சிருக்கேன் அந்த பயல. என் மூஞ்சில முழிச்சா என்ன ஒரு மாதிரி இருக்குட்டி. அதெல்லாம் யோசிக்க யோசிக்க தான் சாணி எள்ளி நானே என் மூஞ்சில பப்பிக்கிடலாமான்னு இருக்கு. சோ கல்யாணம்னு வச்சா அந்த வீட்டுக்கு அந்த பையன் வரது போறது இருக்கும். நமக்கு மூஞ்ச தூக்கிட்டு இருக்கவே முடியாது. என்ன செய்யனே தெரியலட்டி.
ஆண்டி ஆண்டி வெத்தலை என்ன போடலாம் கிடையாது. நான் கூட நல்லா கோவப்படுவேன். வெத்தலை அத்தை என்ன அத்தை அவ்வளவு பாசமா உங்ககிட்ட இருக்கான் தெரியுமா? நீங்க அவன்கிட்ட பாசமா பேசுனீங்கன்னா அவன் உயிரே கொடுப்பான் உங்களுக்கு.
சரி இப்ப என்ன பண்ண? நான் இப்ப ஒத்துக்கவா? அவனே என் பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்கவா? ஆனா விண்மீன் நல்லா பணக்கார வீட்டுல போய் வாழறேன்னு நினைச்சே மாட்டே. நம்மள வசதி இல்லாம வாழ்ந்தோம். ஆனா கல்யாணம் பண்ணி போற இடத்துல ஏதோ கொஞ்சம் வசதி இருந்து இப்ப திரும்பியும் என் பிள்ளைய ஒரு பாலகணத்துல அந்த பையன் வசதி இல்லாத பையனை கட்டி கொடுக்க தான் ரொம்ப மனசெல்லாம் வேதனையா இருக்கு. அக்காளே, ஒண்ணு கூட கொஞ்சம் வசதியான நம்ம அத்தானே கல்யாணம் பண்ணி வச்சாவ என்ன அப்படி அக்காளே? நான் கட்டிட்டு போன முட்டையும் ஒண்ணுக்கு ஆகாத அக்காளே. அவ எப்பயும் குடிச்சு குடிச்சு சொத்தெல்லாம் அழிச்சுக்கிட்டு ஒண்ணுமே இல்லாம தான் ஆக்கிட்டு போனோம். இப்போ என்னோட கஞ்ச கணத்தால இதை கொஞ்சம் கஞ்ச பிடிக்கிறதுனால அவன் சம்பாதிச்சிட்டு அதெல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சு எப்படியோ ஒரு வீடு கட்டிருக்கேன் அக்காளே. என்னன்னு ஞாபகம் வச்சுக்க, நான் இப்ப நல்லா தானே அக்காளே இருக்கேன். பிள்ளையும் போற இடத்துல பொறுமையா இருந்து நல்லா இருப்பா அக்காளே. அது சரிதான். ஆனா இவ சின்ன பிள்ளை இல்ல, நானே எவ்வளவு ஓடுகாலி ஓடுகாலி யாசிச்செல்லாம் அழுவாட்டி இருந்து பாவமா இருக்கு. எப்படி எல்லாம் யாசி விட்டேன் என் பிள்ளைய, மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கோம். இப்போ அதுதான் எனக்கு காய்ச்சல்னா வீச்சல்னா ஓடி ஓடி வந்து காப்பி தண்ணி எதுவும் போட்டு போட்டு தருவு தெரியுமா? அந்த லட்சுமி ரெண்டு ஒண்ணுக்கு உதவாது. எனக்கு என் பிள்ளைக்கு சந்தோஷம் தான் முக்கியம். இவ்வளவு நாளும் நான் அவளை கொடுமைப்படுத்தினது போதும். இனியாவது அவளுக்கு பிடிச்ச பையனை கல்யாணம் பண்ணிட்டு அவன் நல்லா இருக்கட்டும் தம்பி. இனி நான் இந்த இடையில வரவே மாட்டேன். அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்கறது எனக்கு வேலை. அக்கா உன் மனசு இப்படி மாறன்னு நினைச்சே பார்க்கலக்கா. விண்மீன் சந்தோஷப்படுவாக்கா, விண்மீன் நல்லா இருக்கட்டுக்கா, விண்மீன் ஹாப்பியா இருக்கட்டுக்கா. இதை நான் உடனே விண்மீன் போய் சொல்லுங்க, அவ சந்தோஷப்படுவாக்கா. ஏ எடி எடி
நானும் வெத்தலை கிட்ட போய் சொல்ல போறேன். வெத்தலை இப்ப துள்ளுவான்.
டேய் நல்லா உசு பேத்துறீங்க மேன், என்ன நல்லா பாட்டை போட்டு உசு பேத்துங்க என்ன. மங்காத்தானா கெத்து, எப்பவுமே இந்த மங்காத்தா கெத்த மட்டும் விட்டே கொடுக்க மாட்டா. கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாலும் மங்காத்தாவோட கெத்து எப்பவுமே மங்காத்தாவோட கெத்து தான். மங்காத்தா கெத்து தான், என் முன்னாடி எல்லாரும் வெத்து தான். நான் கொடுக்க மாட்டேன் எவனுக்கும் என் சொத்து தான். மஞ்ச சட்டை கிட்ட நம்மளே போய் சொல்லிடுவோம். இவ்வளவு சொன்னா நம்மள பில்டப் ஏத்த மாட்டாள, நம்மளே போய் சொல்லிடுவோம்.
யாரை சொல்லி நோவது காதல் செய்த பாவம்.
இங்க வந்ததே நான் விண்மீனை பார்த்து பேச. ஆனா விண்மீன் என்ன பார்க்க கூட வர மாட்டேங்க. வெயிட் பண்ணுவேன் குளத்தங்கரையிலன்னு சொன்ன பிறகு அவ என்ன பார்க்க வரல. இந்த குளத்திலே விழுந்து நான் செத்துறேன்டா. நான் எதுக்கு வாழணும்? நான் இருக்கிறதுனால மங்கா தாத்தைக்கு பிரச்சனை, அந்த மஞ்சள் சட்டை மாமாய்க்கு பிரச்சனை, நிலாக்கு பிரச்சனை, விண்மீனுக்கு பிரச்சனை, எல்லாருக்குமே என்னால பிரச்சனை.
லே வெத்தல, எதுக்குலாம் அழுதுகிட்டு இருக்கா?
பாஸ், நான் வெளியே தான் பாஸ் அழுறேன், உள்ள நான் செத்துக்கிட்டு இருக்கேன் பாஸ். என் வாழ்க்கை எதுக்கு இப்படி இருக்குன்னே தெரியல பாஸ். ஒரு நாள் கூட நிம்மதி இல்ல. அனீஸ் பாஸ், உன்னையும் விண்மீனையும் இங்க வச்சு எப்படியாவது சேர்த்து வைப்பேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாவ. ஆனா இங்க வந்து விண்மீன் என்கிட்ட பேச கூட மாட்டேங்க. என்ன கண்டாலே ஓடி ஒளியா.
அவனுக்கு அந்த விமீனா வின்சிக்கு பின்னாடி சுத்ததுக்கே நேரம் இல்லை. ஒவ்வொரு பிள்ளைகள்ட்ட நம்பர் வாங்கவே டைம் இல்லைன்னு சொல்லி புலம்பிட்டு தெரியும். அவன் ஒன்னே அவளையும் மேலே சேர்த்து வைக்க போறான். அவன் எதுக்குள்ள நீ நம்பிட்டு இருக்கா?
பாத்தீங்களா பாஸ், என்ன பத்தி யோசிக்க யாருமே கிடையாது பாஸ். பாருங்க, ஆனா என்னை ஏமாத்தி இந்த டிக்கில அடைச்சி மூச்சு முட்டி நான் வந்தேன் பாஸ். மனசாட்சி இல்லாம அவரு எப்படி இருக்காருல்ல.
இல்லை சாவணும் அப்படிலாம் முடிவெல்லாம் எடுக்காதீங்களே. எதுக்கெல்லாம் சாவணும்? சாவதுக்கெல்லாம் பிறந்தோம். கடவுள் எப்போ சாவ வைக்காரோ அப்போ செத்தா போதும். இப்பவுமே அந்த அனிஸ் பையன்ட்ட என்னன்னு கேளு. நீ கூட்டிட்டு வந்தால விண்மீன் என்னையும் பேசவேன்னு கேளு.
வாங்க பாஸ், வாழ்க்கையே வெறுத்து போச்சு பாஸ். என்னத்த வாழ்க்கை, என்னத்த உலகம். ரெண்டு பேரும் என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறியே? இவன் ரோசா வச்சிட்டு இருக்கான்.
இல்லை நீ அவனையும் விண்மீனையும் சேர்த்து வைக்கிறதுல கூட்டிட்டு வந்தது டிக்கில எல்லாம் யார் இருந்த பையன் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாம்ல. நீ உன் போக்குல தெரியா வின்சிக்க பின்னாடி?
வின்சியை பின்னாடி தெரிஞ்சா அவளை யாருல வின்சியை பின்னாடி தெரிஞ்சா?
இல்லை இவன் பொய் சொல்லாமனு நம்பாத. வின்சி பின்னாடி தான் தெரிஞ்சாமலே இவன் வாயம் வளர்ந்து
தேவையில்லாம பொய் சொல்லாத. எங்க அம்மா இவ்வளவு நேரம் என்ன வெளியே விடல. எங்க வயிறு கலக்கி போய் நான் கிடந்தேன் இவ்வளவு நேரம் ரூம்ல. என்னத்த தின்னு தொலைச்சேன்னு தெரியாம நானே செத்துக்கிட்டு திரியே. இப்பதான் வெளியே வந்திருக்கேன். வின்சியை பின்னாடி சுத்தினாவளா? வின்சி எங்க போனான்னு எனக்கு தெரியாது. கிறுக்கு வேலை.
வயித்த கலக்கியா கிடந்தா. நானும் வின்சிக்கு பின்னாடி சுத்தினான்னு நினைச்சோம்ல. சாரில.
நினைப்பா எங்க அம்மா அதுல என்ன வச்சிட்டு இருக்கா.
அப்படி என்ன கர்மத்துல தின்ன?
என் தங்கச்சி பேரல வெளியே போட்டா வெள்ளை ஆகலாம்னு சொல்லி போட்டுட்டு இருந்தா. சரி எதுக்கு மூஞ்சில போட்டு கொஞ்சத்தை எடுத்து வாயில போட்டு சொல்லி வாய்க்குள்ள போட்டேன். அது ஒரே வயிற்று போக்கு, வயிற்றுக்கு செட்டே ஆகல.
தின்னது என்ன வயிற்று வலி லேகியம் பத்தியா வயிற்றுக்கு செட் ஆகுதுக்கு கூமுட்ட பையன் என்னத்தை திங்கலாம்னு தெரியும். இவன்லாம் ஒரு ஆளு இங்க பாரு, ஃபேர்ல வழியே தின்னுட்டு தெரியாமல இவன்லாம் உன் லவ்வை சேர்த்து வைப்பேன்னு சொல்லிட்டு நீ வந்திருக்கா பாரு.
நான் ஒண்ணே ஒண்ணு சொல்ல, நல்லா கேட்டுக்க. இந்த உடலும் உயிரும் தனிஷ்க்கு இருக்க வரைக்கும் ஒன்னையும் விண்மணி சேர்த்து வச்சுட்டு சாவுவேன் பாரு. இது இந்த மூணாறுலயே உயிர் பறிபேரம் பாத்துக்க. உன்னையும் விண்மணியும் சேர்த்து வச்சுட்டு நான் சாவுவேன் பாரு. உன்னை கூட்டிட்டு வந்தோம்ல, சேர்த்து வைப்பேன். ரெடி மேக்கப் ராணி.
என்ன கிளவி?
ஏ சின்ன பொண்ணு, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எதுக்கு வராள? மேக்கப் போடுறதுக்கு வராள? உங்க ரூம் கதவையும் பூட்டிக்கிட்டு ஒரே லிப்டி கடிப்பா இருக்கு. ஏன் இப்படி பண்ணாலுவ? வந்தா என்ன அழகா படகுல போலாம்ல, போட்டுல.
கதவை தட்டி இருக்க வேண்டியதானே, திறந்துருப்பாவே. நீயும் வாயில நல்லா லிப்டிக் அடிச்சுட்டு வந்திருக்க வேண்டியதானே?
ம் நான் லிப்டி கடிக்கிறதுக்கு வந்து அழகா போட்ல சுத்தி பார்க்கலாம்னு நினைச்சேன். நீ இவ்வளவு லேட்டா வருவாளேன்னு போட்ல ஏறணும்னு அவனும் உடனே கூட திருப்பி கொண்டு விடுவானோ கரையில.
பல்லு போற வயசுல கிழவிக்கு படகுல போவ ஆசை. ம்
என் பல்ல வச்சு கிண்டல் பண்ணலன்னா அவளுக்கு உயிரோடி சோறு வயிற்றுக்குள்ள இறங்காது பொழுது.
பதறதட்டி வருவாளுவ. எப்போ இருந்துகிட்ட மண்டா காலு நிக்காது தரையில. போட்டி நீ போயான் அந்த ரூம்ல போய் இரு. அந்த கட்டில படுத்து கிடந்து உறங்கு. பேந்தல வந்திருக்கா.
நீ எதுக்கு என்ன வரட்டா? நான் பஸ் கிட்ட நின்னா உனக்கு என்ன? நான் கட்டில இருந்து உறங்குறதுக்கு வந்தேன். அதுக்கு எங்க வீட்லயே ஆயிரம் கட்டில் கிடக்கு, அதுல இருந்து உறங்கிருப்பேன். மூஞ்ச பேரு. அஞ்சு நிமிஷம் பாப்பேன், வரலன்னா போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் என் ஃப்ரெண்டு கிட்ட.
ஃப்ரெண்டு பொல்லாத ஃப்ரெண்டு பிடிச்சிருக்கா. எப்ப
இங்க பார்க் பண்ணா ஃபைன் அடிப்பானோ என்னவோ தெரியல. பார்க்க பண்ணியாச்சு. ஆ அடிச்சு அடிக்கட்டு மொட்டை கிட்டுவா. மஞ்சள். வாவ், நெவர் எவர்.
பாடு நெட்ட குரங்கு பாடு. என்னையே தந்தேன் உனக்காக.
வாய முட்டுட்டி. நீ எதுக்கிட்டு பாடிட்டு இருக்கா இந்த மொட்டையும் பாடியான்னு?
ஒரு காலத்துல இவனை தான் மாப்பிள்ளைன்னு பார்த்து கொண்டு வந்தேன். பிடிக்கல பிடிக்கல நடிச்சா. இப்போ இவன் கூட ஒளிச்சு பேசிட்டு தெரியோ. இவனை சந்திக்கிறதுக்காண்டி தானே வந்து நின்னா.
ஞாபகம் இருக்கா என்ன?
முத்துப்பாண்டி நாய் தானே நீ?
சின்ன பொண்ணு பியாய்தானே நீ?
நான் இதுல இருந்த உடனே ரெண்டு பேரும் என்ன நடிப்பு போடியாவ. உங்க நடிப்பெல்லாம் எனக்கு தெரியும். நடிக்காண்டாம், ஓப்பனாவே பேசுங்க உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு. அம்மோ
செத்து தொல்லை நாய. என்ன அடுத்த உடனே சவுட்டு வேணுமா? மொட்டை ஓடிரு.
ஏட்டி பைத்தியம், நான் என் பொண்டாட்டி கூட ஊர் சுத்தி பார்க்க வந்தேன்.
நடிக்காத. நீ என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பா? உன் பொண்டாட்டி எங்க காணல?
மாறி மாறி
மாரியும் பூரியும்.
எங்க எங்க அக்கா கல்யாணத்துக்கு சம்மதிச்சாங்க.
எது நம்ம கல்யாணத்துக்கா?
நமக்கு எத்தனை கல்யாணம் நடக்கும்? விண்மீனுக்கு வெத்தலையும் கல்யாணத்துக்கு எங்க அக்கா சம்மதிச்சிட்டா.
இதுதான் என் ஒய்ஃப் பாத்துருக்கா.
அக்கா அக்கான்னு சொல்லுது. மங்கத்தாய்க்கு தங்கச்சியாது.
எஸ்
இது ஒண்ணு தெரியும்ல, எனக்கு முதல்ல பார்த்த பொண்ணு.
பொண்ணா இது? நான் பையன் நினைச்சேன், கூந்தல் வளர்த்த பையன் நினைச்சேன். இப்ப நிறைய பையனுக்கு இப்படி முடி இருக்கலாம்.
Sorry sorry.
அவ என்ன பெரிய பொண்ணு போலலாம் இருக்கா? மொட்டை மொட்டை சீலவ. இவ்வளோ என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்காள? மொட்டையும் மொட்டையும் கல்யாணம் பண்ணி ஊரெல்லாம் சுத்திட்டு கிடக்கு. இதுவே என்ன கிண்டல் பண்ணுது? என்ன பார்த்தா பையன் போலலாம் இருக்கான். தூ, என் மாப்பிள்ளை சொல்லி கொடுத்துட்டு.
நீ எதுக்கு இங்க வந்து நின்னு இவள்ட்ட பேசிட்டு நிக்கா? உன்னை காரை பார்க் பண்ணிட்டு என்கிட்ட அங்க வர சொன்னேன்.
ஏம்மா காரை பார்க் பண்ணலாமான்னு தெரியாது. காரை பார்க் பண்ணிட்டு இந்த பிள்ளைகிட்ட கேட்கலான்னு பார்த்தேன். அவ இந்த சண்டைக்கு வாரா. ஏதோ அவளை தான் பார்க்க வந்தேன்னு நினைச்சிட்டா அவளுக்கு.
நீ பிள்ளை இல்லைன்னு அவளை சொல்லாதானே, பொம்பளைன்னு சொல்லு. இனி அவகிட்ட நீ பேசுறத நான் பார்த்தேன், அதோட மீச இருக்காது பாத்துக்க மொட்டையா. ராணி, ஏ ராணி.
எஸ் ராணி.
சரிங்க எஸ் ராணி, எதுக்கு என் மேல கோவத்துல நிக்கிறிய?
ஏ பாரு செல்வா, உன் பொண்டாட்டி என்கிட்ட தேவையில்லாம சண்டைக்கு வாரா பாத்துக்கோ. நீ என்கிட்ட பேசாதன்னு சொன்னா நீ கேட்க மாட்டேங்கிற. உனக்கு இப்ப என்ன பிரச்சனை?
அவ சண்டை போட்டா சின்ன வயசுல இருந்து நீ என்னோட ஃப்ரெண்டா பழகி இருக்கோ, அதெல்லாம் விட்டுருமா.
இனியும் உன் கூட நான் பேசுனா வெளிநாட்டுல கூட என் புருஷன் கிட்ட சொல்லி கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்கா. எனக்கு இதெல்லாம் தேவையா? அவன் போய் என்கிட்ட சண்டைக்கு வருவான்.
உமா சும்மா சொல்லிட்டு இருப்பா, அவளுக்கு என்ன தெரியும் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி?
என்கிட்ட பேசாத செல்வா ப்ளீஸ். பாரு நானா பேசிட்டு இருக்கேன், அவன் தான் என்ன வந்து பேசிட்டு இருக்கான். அவன் புருஷனை ஃபர்ஸ்ட் அடக்கி. உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்?
உமா சும்மாம்மா, போட்ல வா போமா.
உன்னை கொன்னு போட்டாலும் நீ திருந்த மாண்டா பத்தியா?
உமா உமா நான் சும்மா தான் உமா, கிண்டலுக்கு தான் பேசிட்டு இருந்தேன் உமா. சும்மா உமா, அஹ், கோவப்படாத உமா.
போட்டை கெட்டி வச்சிருக்க இந்த கயிறை ஊத்த என்ன ஆகும்?
உமா சும்மா இரு, கயிறு மட்டும் அவுக்காத, போட் அப்படியே போயிரும், நான் செத்து போயிருவேன்.
எனக்கு உண்மை இல்லாத நீ நீ உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம்? அந்த செத்து போ.
உமா வேண்டாம் உமா, உமா உமா போட்டு போ உமா.
நீ திரும்பி வரவே விடாத, அப்படியே போய் செத்துரு. யாருக்கிட்ட? என்ன பாஸ், என்ன கூப்பிட்டு நிக்க வச்சுட்டு சிரிச்சிட்டு இருக்கீங்க? எதுக்கு என்ன வர சொன்னீங்க? என்ன மூணு மணிக்கு பஸ் இருக்கு, நான் போறேன். எங்க போற? போட்டிங் வரல, அவுட்டிங் வரல, என்ன விட்டுருங்க, நான் போறேன், வீட்டுக்கே போறேன். விண்மீன் போய் பாரு, பேசலையா விண்மீன்கிட்ட? விண்மீன் அவ அம்மா தன்னுடைய பையனை கட்டி நல்லா இருக்கட்டு. அவ வர மாட்டா, அவங்க அம்மா என்கிட்ட பேச விட மாட்டாங்க. அவங்க அம்மாவுக்கு மனசு மாறாது, நான் அப்படியே போயிடுறேன் பாஸ், வந்த வழியோடி. லேய், இதுக்கு தான் ஓடி போனியா? அவ அம்மா சம்மதிச்சாலும் நீ எப்ப போறியா? வேண்டாமா விண்மீன், உலகமே புரண்டு விழுந்தாலும் அம்மா சம்மதிக்க மாட்டாவ பாஸ். அத்தை வந்து மருமோனே நீங்க இங்க இருங்க, எங்கேயும் போக வேண்டாம், விண்மீனை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி தரேன்னு சொன்னா நடக்கிறத மட்டும் பேசுங்க பாஸ். ஏன் பாஸ் தேவையில்லாததெல்லாம் பேசி மனசுல ஆசை வளர்க்குறிய? இல்ல லூசு பயல, உண்மையாவே உங்க அத்தை ஒத்துக்கிட்டாச்சுல, அழக்கூடாதுன்னு சொல்லி பொய் சொல்றீங்களா பாஸ்? லேய், நான் பேசி எடுத்து அவியல மனச மாத்திட்டேன்ல, உன்ன விண்மீனை கல்யாணம் பண்ணி வைக்கேன்னு சொல்லிட்டாவல. பாஸ் பொய் இல்லல, சத்தியமால? உன் மேல சத்தியமா? Thank you boss, thank you boss, thank you. Hi செல்லகுட்டி, செல்லவர் எப்படி இருக்கீங்க? செல்லகுட்டி, உங்களுக்கு நம்மளோட முட்டை மிட்டாய் வேணும்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு நம்பர் கொடுக்கேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு முட்டை மிட்டாய் வீடு தேடி வந்துரும். நிறைய பேர் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்கீங்க, நிறைய பேர் ஆர்டர் பண்ணிருக்கீங்க, ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லகுட்டீஸ். ரெண்டு மூணு நாளா வீடியோ போடுறதுக்கு காரணம் இந்த ஆப் சரியே இல்ல செல்லகுட்டீஸ். ஒவ்வொரு வீடியோ எடிட் பண்ண எடிட் பண்ண கரப்டட் கரப்டட்னு வந்துட்டே இருக்கு. இன்னைக்கு எப்படியோ எடிட் பண்ணி எடுத்து உங்களுக்காண்டி போட்டேன் செல்லகுட்டீஸ். பாய் செல்லகுட்டீஸ், லவ் you. நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். பாய்.